Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 350 கிராம் முழு பாசிப்பருப்பு இதை போட்டுடலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம்.
பாசிப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு, நல்லா மணம் வருது. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதே கடாயிலேயே இந்த கப்புக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்தோம். அந்த கப்புலேயே அரை கப் அரிசி எடுத்துக்கலாம். நல்லா கருகாமல் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வறுத்தா போதும். அரிசி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொரிஞ்சிரும்.
அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து அதே பாசிப்பருப்பு கொட்டியிருக்கிற அதே பிளேட்லேயே நம்ம கொட்டிடலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா ஆறட்டும்.
அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா ஆறட்டும், வெயிட் பண்ணலாம்.
ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு 250 கிராம் வெல்லம் திருகி வச்சிருக்கிறேன். இதை போட்டுடலாம். அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். வெல்லம் கரையட்டும்.
வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், தூசி மண் குச்சி இருக்கும். இதை நம்ம நல்லா காய்ச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச அரிசியும் பருப்பையும் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
நம்ம பாசி பருப்பும் அரிசியும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்து இதில் கொட்டி நல்லா ஜலிச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் சலிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜலிச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம சலிச்சு வச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. நம்ம வெல்லம் பாகு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்ச இந்த வெல்லத்தை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். நம்ம கையில் உருட்டுற அளவுக்கு நல்லா பதமாக உருட்டிக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கையில் உருட்ட முடியாது. நம்ம வச்சிருந்த வெல்லம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை அப்படி பிடிச்சா அப்படி பாருங்கள், அப்படி பொடி வரணும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் மைதா மாவு, இது 400 கிராம். இதுக்கு தேவையான சால்ட்டு 3/4 ஸ்பூன் இதையும் போட்டுடலாம். அரை பிஞ்ச் மஞ்சத்தூள் இதையும் போட்டுடலாம். சோடா மாவு அரை ஸ்பூன் அதையும் போட்டுடலாம்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கலாம், கட்டி இல்லாமல்.
இப்போ மாவு நல்லா கரைச்சாச்சு, கட்டி இல்லாமல். இது பாருங்க, கரெக்டாக இருக்கும்.
இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு.
நம்ம கரைச்சி வச்ச மைதா மாவில் நம்ம உருட்டி வச்ச பாசிப்பருப்பு உருண்டையை நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
நம்ம போண்டா போட்டு உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழித்து மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். அப்போ தான் ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வரும். ரெண்டு சைடு நல்லா செவந்துருச்சு. இதை எடுத்து வர பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரியே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாசிப்பருப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு வாரம் வரையும் கெட்டு போகாது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.